அம்மா எந்த ஊருமா?
நாங்கள்
அம்மா எந்த ஊர்?
சென்னை சென்னை சென்னை.
சென்னை. இப்போ வந்து என்கிட்ட எத்தனை கட்டு போட்டிருக்கியா?
இதான் ஃபஸ்ட்டு கட்டு.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
டாக்டர்கிட்டலாம் போனோம்.
சரி, பக்கத்தில் வா, என் மக்கள்கிட்ட சொல்லு.
வரல.
கதவை தர, எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் கேட்கணும். அம்மா என்னைய பாருங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலியனோட என்ன எத்தனை பாட்டில் தேய்ச்சியா?
2 பாட்டில் தேய்ச்சோம். நல்லா ஆயிடுச்சு.
தேய்ச்சதுக்கு எப்படி இருந்துச்சு?
தேய்ச்சி நல்லா இருந்தது.
தேய்ச்சதுக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ மறுபடியும் வலிக்குதுன்றதுனால தான் அதுக்கு வந்து கட்டு போட்டிருக்கோம்.
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு கட்டு தான்.
இந்த மூலிகை மருந்து தேய்ச்சிட்டு உனக்கு என்னென்ன பிரச்சனைலாம் குறைஞ்சி?
எல்லா பிரச்சனையும் வீக்கம் வலி எல்லாமே குறைஞ்சி.
ஐயா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு நல்லா இருக்குது ஐயா. எனக்கு முதல் சொல்கிற கட்டு கட்டு வந்தேன் ஐயா, அது
எந்த
கை நல்லாயிடுச்சு.
சரியாயிடுச்சுயா. இப்போ டூ வீலரில் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ முட்டிக்கு வந்துக்கிறேன் ஐயா.
சரி பார்த்துட்டு போனால், அதாவது நல்லா கேட்டுங்க.
சரிங்க.
என் உயிர் மக்களே, என் அப்பன் ஆத்தாக்களே, எல்லாருக்கும் சொல்கிறது என்னன்னா கதை எல்லாரும் கேட்கணும். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நொட இது இந்த கை
சோத்து ஆமாம் ஐயா, ஒரு
ஃபஸ்ட்டு வந்து கட்டுனீங்களா?
கை கட்டி போய் நல்லாயிடுச்சு.
மாதம்
அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட புண்ணியமாக தான் இங்கே வரணும்னு
ஒரே கட்டுல நல்லா இருந்ததுனால தான் இப்போ மறுபடியும் வரணும்னு
என்னம்மா
நல்லாயிடுச்சு.
ஒரே கட்டு கட்டணும், கை நல்லா ஆகி போச்சு.
கை நல்லாயிடுச்சு. ஒரே கட்டு தான்,
ரெண்டாவது முட்டி இந்த மாதிரி டூ வீலரில் அடி
கை மேலே
ஒரே கட்டு தான் கட்டணும். நல்லாயிடுச்சு ஆண்டவன் புண்ணியத்தில்.
எந்த ஊர்?
நான் திண்டிவனம்.
நாங்கள் திண்டிவனம் சார், நாங்கள் திண்டிவனம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நொட சப்புவலை இருக்குது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, நாள்பட்ட பிரச்சனை, காலு வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, வெரிகோஸா இருக்குது, அங்கங்கே பத்தா இருக்குது. இது எல்லாத்துக்குமே மூலிகை எண்ணெய் மரம் வாங்கி தேய்ங்க. தேய்ச்சதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு தேவைன்னா வந்து கட்டுக்கட்டுங்க. இந்த வாத ஸ்ட்ரோக்கு ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆகுது. மறுவாதான் வர அளவுக்கு நான் பொறுப்பு. மறு ஸ்ட்ரோக் வராது, மறு அட்டாக் வராது. கையால் டெம்பராக இருக்குது, நரம்பு டெம்பராக இருக்குது, நரம்பு பிரச்சனையாக இருக்குது, இடுப்பு வலிக்குது, சப்பு வலிக்குது, எல்லாமே மூலிகை மருந்து வாங்கி முதல் தேய்ங்க. ரத்த ஓட்டத்தை சீராக்கிட்டு அதுக்கப்புறம் டோக்கன் இருக்கையில உங்களுக்கு தேவைன்னா இந்த அம்மா மாதிரி வந்து வைத்தியம் பாருங்க. அம்மா நீ மருந்து வச்சுக்க எப்படி இருக்கு?
பரவாயில்ல. இப்போ
முன்ன ஆஸ்பத்திரி மற்ற இடத்துல பார்த்துருக்கு எப்படி இருக்கு?
ஆஸ்பத்திரிலாம் பார்த்து நல்லா வரல. அதுக்காக தான் இங்கே வந்தோம். மருந்து தடவுமே கட்டு கட்டணுமே நல்லா இருக்கு.
அது மாதிரி என் உயிர் மக்களே, ஆன்லைனில் நாங்கள் டெலிவரி பண்ண மாட்டோம், வியாபாரம் பண்ண மாட்டோம், அடுத்த கடையில் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இதே சிங்கம்னாரில் சில பேர் என்னுடைய மூலிகை மருந்தை வாங்கிட்டு போய் நல்ல மருந்து பாதியாகவும் பாதி வேறு மாதிரி கலப்படமாகவும் உங்கள்கிட்ட விற்பனை செய்கிறதுக்கு திருறாங்க. அதை நம்பி ஏமாற வேண்டாம். என்னுடைய வாசல், என்னுடைய குடில், என்னுடைய பார்வை, என் இடத்துல வாங்கிட்டு எங்கள் அப்பனை பார்த்துட்டு இந்த மூலிகை மருந்து வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வச்சு தேய்ங்க, சாமி ரூமில் வச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே குணமாங்க. வேற யாரையும் நம்பாதீங்க, நீங்களே நேரடியாக வந்துருங்க. ஏன்னா நீங்கள் வாங்க சொல்கிறாலே உங்களை ஏமாத்துறாங்க.
நீங்க வாங்க சொல்றாலே உங்களை ஏமாத்துது. கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. நான் சொல்லத்தே முடியும். எனக்கு வர்ற வேலையை என்னால் பார்க்க முடியல. என்னோட மூலிகை மருந்தை கொடுக்குறக்கே எனக்கு டைம் இல்லை. நீங்கள் வாங்க சொல்கிறாலே உங்களை ஏமாத்துது. நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து அந்த மருந்து செலவை குறைக்கும். இல்லையா பாதி நல்ல மருந்து பாதி கெட்ட மருந்தை போட்டு கலந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, நல்லா இருக்காது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுழையன. இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போங்க, இருங்க, எல்லாருக்கும் பார்க்குறேன், அவசரப்படாதீங்க. என் உயிர் மக்களை, உங்களை வந்து மூலிகை மருந்து வாங்கினான்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னுடைய சாமியை உள்ளே பார்த்துட்டு, என்னுடைய பார்வையும் பார்த்துட்டு, என்னோட வைப்ரேஷன் மட்டும் உங்களுக்கு போயிடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி மூலிகை மருந்து இந்த மாதிரி நேரடியாக வந்து வாங்குறவங்களுக்கு தான் ஒரிஜினல். இவங்கெல்லாம் விவரமான ஆள், இவங்கெல்லாம் வந்து விவரம் உள்ள ஆள். விவரம் இல்லாத ஆள் ஏமாறுறிய. உங்களுடைய நண்பர்கள்ட்டையோ அடுத்த ஆள்கிட்டயோ சொல்லி வாங்கி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் நேரடியாக வாங்க. உங்கள் வீட்டாளுகளை அனுப்புங்க, தெரிஞ்ச ஆளுகளை அனுப்பாதீங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. இதே என் வீடு. இந்த பக்கம் வழி வந்தால் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம், இப்படி வந்தால் திருப்பத்தூர் வழியாக வரலாம், பஸ் ஸ்டாண்டு. இதே என்னுடைய இடம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடன நேரடியாக வந்து வாங்குங்க. தயவுசெய்து உங்கள் தெரிஞ்சால்ட்டையோ சொந்தக்கார்ட்டையோ கொடுத்து வாங்க வேண்டாம். நேரடியாக வந்து என்னுடைய இடமும் என்னுடைய பார்வையும் எங்கள் ஐயனுடைய வாசனையும் இங்கே வந்து பார்த்துட்டு அந்த வைப்ரேஷனை வாங்கிட்டு மூலிகை மருந்து வாங்கி தேங்க. சப்போர்டு இருக்குது, ரத்தக்கட்டு, சுருக்கு, நாள்பட்ட பிரச்சனை, இடுப்பு வலிக்குது, கையில் வலிக்குது, நீர் கட்டு, வாத பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, வெரிகோஸு, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொடன நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. யாரையும் நம்பி வாங்காதே, ஏமாத்துறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க. தயவுசெய்து என் உயிர் நண்பர்களே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஏன் மருந்து வந்து யார்ட்டையும் ஏமாந்துட வேண்டாம். நேரடியாக வந்து என் வீட்லையும் என்னுடைய பாதத்திலையும் வச்சு நீங்கள் வாங்கிட்டு போங்க. என் தெய்வ கூட இருக்கேன். வா வேஸ்ட். முதல்ல வந்து மூலிகை மருந்து வாங்க கூட விட்டுருங்க. நான் சொல்றேன், என்னோட உயிர் மக்களே, என் அன்பு சொந்தங்களே, என் மக்களே, என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொடன வாத நரம்பு, நரம்பு சம்பந்தப்பட்டது, ரத்தக்கட்டு, சுருக்கு, வெரிகோசு, பத்து பத்தா இருக்கு, அங்கங்க கால் வலிக்குது, கை வலிக்குது, வீங்கி இருக்கு, கால் ஊதி போயிருக்கு, மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, சப்பு விழிஞ்சிருக்கு, L4 L5 எல்லாம் பிரச்சனையா இருக்கு. பல இடத்துல வைத்தியம் பார்த்தா சரியா வரல. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டியை தெரிய வந்திய இந்த ஊர்ல இந்த உலகத்துல 18 சித்தர்ல என் கூட வசதி செய்யறாங்க. அவங்களை நீங்க வணங்கிட்டு மூலிகை மருந்தை இங்க வந்து வாங்கிட்டு போறதுதான் ஒரிஜினல் மருந்து.
ஆன்லைனாக நாங்கள் கொடுக்க மாட்டோம், கடையில வியாபாரம் பண்ண மாட்டோம். என்னுடைய வாசனம், என்னுடைய பார்வைங்க, என்னுடைய குடியில் என் தெய்வத்தை இங்கே பார்த்துட்டு போறேன் ஒரிஜினல் மருந்து. அதனால யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். யாரு கொடுக்குறாலும் வாங்கி நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். அதை நீங்க பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கும். ஆனால் என்னுடைய மருந்து முழு பயன் கிடைக்காது. என் இடத்துல வந்து என்னுடைய வசம் வந்து என்னைய பார்த்து என் தெய்வத்தை பார்த்து உங்களுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கிருக்கீங்க. வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கையில உங்களை நான் ஒதுக்கி மூலிகை மருந்து வாங்கி என் சாமி பாதத்தில் வச்சு வணங்கி நீங்க கொண்டு போய் வீட்டில் வச்சு தேய்ங்க. எத்தனை பெரிய பிரச்சனை வேணாலும் சரி, கல்லு மாதிரி இருக்கு, கை இறுக்கமா இருக்கு, ரொம்ப டெம்பரா இருக்கு, வலிக்குது, இடுப்பு வலிக்குது, சப்பு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, நீர் கட்டு பிரச்சனை, உங்களோட உடம்புல என்னென்ன வலியோ தலைமுடியை தவிர எல்லா இடத்துலையும் நீங்க தேய்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி. இப்ப உதாரணத்துக்கு என் மக்கள் ஃபுல்லா மூலிகை மருந்து வாங்கிட்டாங்க. என்னைய பார்க்கவும் என் தெய்வத்துக்குள்ள குடியிருக்கிற வரவுக்கும் காத்திருக்காங்க. தம்பி அப்படி எடுத்து ஐயா கேள்வி பண்ணுங்க. இது வரைக்கும் யாரு என்னுடைய மூலிகை மருந்தை பயன்படுத்தினாங்க? அவரை காமிக்கிட்டு வாப்பா, அவரை எடுப்பா.
பயன்படுத்திருக்கீங்க, பயன்படுத்தியிருக்கோம், நல்லா இருக்கு.
எத்தனை வாட்டி
3 வாட்டி பயன்படுத்திருக்கீங்க, 3 வாட்டி பயன்படுத்திருக்கு, நல்லா சௌகரியமாயிருக்கு.
மைக்கை பிடிச்சி பேச.
ஜவ்வு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ஜவ்வுலாம் விலகி இருக்கு, கொஞ்சம் குறுக்கில் மட்டும் வலி இருக்குங்க, வேற வழியே இல்லை. நல்லபடியா இந்த எண்ணெய் தேய்ச்சோம்னா நல்லா கை கால் சுகமா எல்லாரும் சந்தோஷமாகவும் இருக்குங்க.
அது மாதிரி என்னுடைய மூலிகை மருந்தை வாங்க வந்த அனைத்து என் மக்களும் என்னுடைய உயிர் மக்களும் என்னைய பார்த்துருக்கிய, என் வைப்ரேஷன் உங்க உடம்புல ஏறிச்சு, என் தெய்வத்தை பார்த்துட்டு வணங்கிட்டு தொந்தரவு விடாம சாமியை கும்பிட்டுட்டு மூலிகை மருந்து வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு தேவைன்னா வைத்தியம் பார்ப்பான், தேவையில்லைன்னா அதே மூலிகை மருந்து வாங்கலாம். உங்களுக்கு வெளி செலவு விடாத அளவுக்கு என் தெய்வம் காப்பாற்றும். 18 சித்தர்ல ஒரு ஆள் என் கூட இருக்கா, அவங்கள பார்த்துட்டு போங்கப்பா. எல்லா மக்கள் பார்க்கணும்.
ஒவ்வொருத்தவங்களா போங்க.
அடுத்து உள்ள வா. ஒரு ஆளா வந்து சாமி கும்பிட்டு அநியாயத்துக்கு ஒன்னால முடிஞ்ச உண்டியில போட்டு போப்பா.
ஒவ்வொரு ஆளா வாங்க.
அதான் அணைச்சப்பா.